Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 28/2/2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 16ஆம் நாள், பிரதமை திதி இன்று நள்ளிரவு 3:16 வரை. சதயம் நட்சத்திரம் இன்று மதியம் 1:40 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய தாராபலம் மிக்க நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல கேது, குரு சுக்கிர பார்வையில் இருக்கக்கூடிய எதிரிகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலை தொழில் அமைப்புகளாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் கூட கூட வேலை செய்கிறவங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒரு மாதிரியான மனக்கசப்பு உணர்வுகள் வந்துடுது இல்லைங்களா? அவர் சொல்கிறத நான் கேட்கல, நான் சொல்கிறத அவர் கேட்கல, ஒரு மாதிரியான சூழலில் ரெண்டு பேரும் எதிரி ஆயிட்டோம். நல்லா தாங்க பேசிக்கிட்டு இருந்தார், திடீர்னு நம்ம மேலே கொஞ்சம் கோபத்தில் இருக்கிறார். இந்த மாதிரியான எதிர்ப்புகளை அப்படியே அடக்கி ஆளக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் மேசராசிக்காரங்க எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு வேலை ஸ்டாண்டர்ட் ஆகக்கூடிய தன்மை, எந்தெந்த நேரத்தில் எப்படிப்பட்ட வேலை, அதாவது உண்மையை சொல்லப்போனால் ஒரு பிடித்தமில்லாத வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? என்னுடைய திறமைக்கு நான் எங்கேயோ இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு சின்ன இடத்துல போய் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேன், இந்த மாதிரி ஏதேனும் வேலையில் குறை கண்டு கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே நல்ல வேலை மாற்றங்கள் இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு முதன்மை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம்னா கொஞ்சம் தெளிவாக இருக்கும். 60 வயது தாண்டியவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தை போலல்லாமல் நல்ல ஒரு உடல்நிலை கோளாறுகள் அத்தனையும் தீரக்கூடிய, மனம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்ட பாவகத்துல குரு சுக்கிர தொடர்புகளோட கேது இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி மிக்க நாளாக இந்த நாள் அமையும். எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், எப்படிப்பட்ட தொழில் நமக்கு நல்லது, எப்படிப்பட்ட படிப்பு நல்லது, எந்த நேரத்தில் எப்படி யாரை தேர்ந்தெடுக்கலாம், எந்த ரூட்ல போனோம்னா பணம் சம்பாதிக்க முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கு குட் ஐடியான்னு சொல்லப்படக்கூடிய நல்ல ஐடியாக்கள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல வருங்க. இன்னும் கூட அதிகமாக சொல்லப்போனால் அந்நிய இன மத மொழி பேசுகிறவங்க, அதாவது நம்முடைய தமிழ் பேசாதவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டை சேராதவர்கள், வேறு மாநிலம், வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கிட்டருந்து ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. தொழில்துறை முன்னேற்றங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
எதையும் நல்ல விதமாக யோசிச்சு ஒரு மாட்டிக்காம ஒரு சூழ்நிலையில இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா என்கின்ற ஒரு தெளிவான அமைப்புகளில் சரியான முடிவெடுத்து செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைங்கள் மேலே குறை இருந்தவர்கள், பிள்ளை சரியாக படிக்கலை, சரியாக வேலைக்கு போகல, அல்லது வேறு எதுவும் எந்த நேரத்துலையும் செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே இருக்கின்ற மாதிரியான குறைகள் இருந்தவர்களுக்கு கூட அந்த குறை தீரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு கல்வி மேன்மையை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகத்தில் இன்றைக்கு குருச்சுக்கர தொடர்புகள் ஏற்பட்டிருக்கின்ற அற்புதமான நல்ல நாளுங்க இந்த நாள். PhD, MSc, MPhil போன்ற உயர்நிலை படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவ பெருமக்கள் அவ்வளவு பேருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் கல்லூரிகளில், யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாளை சொல்லலாம். எனக்கு பாருங்க, மேற்படிப்பு இப்படி தடையாக இருக்குது, அப்படி தடையாக இருக்குது, அப்பா அம்மாவே தடையாக இருக்கிறாங்க, நான் நினச்சதை படிக்க முடியல, அவங்க அவங்க விருப்பத்தை என் மேலே திணிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் அத்தனை பேருக்கும் தீரக்கூடிய அமைப்பு இப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. மிகப்பெரிய அளவில் யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏன்னா ஒரே பாவகத்தை ரெண்டு சுபர்கள் வலுத்து பார்க்கிறார்கள் இல்லையா? எல்லா நிலைகள்லையும் உங்களுடைய மனதிற்கேற்றாற் போல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஏற்கனவே நல்ல வாய்ப்புகள் கிடைச்சது, அதை தவற விட்டுட்டாங்க. ஒரு கலைத்திறமை, என்னுடைய பாட்டு திறமை, என்னுடைய டான்ஸ் திறமை, இதெல்லாம் காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் தான் விளையாட்டுத்தனமாக அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டேன். இந்த மாதிரி கவலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்து அதை நீங்கள் அப்படியே நிறைவேற்றி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய யோக நாளுங்க மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல கேது அமர்ந்து குருச்சுக்கிர பார்வையில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. உண்மையை சொல்லப்போனால் இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக, 4 வாரத்திற்குள்ளாகவே அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு உங்களை விட்டு முழுசா நீங்குது. இன்னொரு 30 வருஷத்துக்கு அஷ்டமச்சனி வராது. அதற்குள்ள அந்த 30 வருஷம்ன்றது ஒரு தலைமுறை அமைப்புன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு சுத்தி சுத்தி வந்துடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆக இனிமே நீங்க நல்லா இருக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களையும் அறிமுகங்களையும் முன்னேற்பாடுகளையும் செய்யக்கூடிய நல்ல நாளாக, முதன்மை வாரமாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்குங்க. எல்லாத்துலேயும் நல்லது மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு, தன்னம்பிக்கை வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய அமைப்பு, செயல்திறன் கூடக்கூடிய அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. இது வரைக்குமே கொஞ்சம் சோம்பலாக இருந்தவங்க, என்னால் முடியாதுங்க, இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாது, அப்பா இப்படி, அம்மா இப்படி, அண்ணன் இப்படி, தம்பி இப்படி, கணவன் மனைவி இப்படி என்கின்ற மாதிரி மற்றவர்களை அப்படியே குறை சொல்லி கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் கூட இந்த குறைகளிலிருந்து அப்படியே விலகி நிறைவாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சுபமான நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரத்தில் ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்க போதுங்க. வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான தோளோடு தோள் நிற்கக்கூடிய ஒரு உயர்நிலை அறிமுகம் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல கேது குருச்சுக்குர தொடர்புகள் இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்றைக்கு. நண்பர்களின் மூலமாக பணவரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வாழ்க்கை துணை அமைப்புகள் அப்படியே தெளிவாக இருக்கும். இந்த வருஷத்திலேயே கல்யாணம் ஆகிடும். வர செப்டம்பர் மாதம் ஆவணி மாதத்திலேயே வந்து முகூர்த்தத்தை வச்சிடலாம், அதுக்கு முன்னாடி ஒரு நிச்சயார்த்தம் மாதிரி பண்ணிக்கலாம் என்கின்ற மாதிரி பருவ வயதில், திருமண பருவ வயதில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் திருமணம் நடைபெறுவதற்கான அச்சாரமான ஒரு அடிப்படை அம்சங்கள், பெண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது அல்லது நாள் குறிக்கிறது போன்றவைகள் பெரியவர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா மிகச்சிறந்த மாற்றங்கள் உள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஏற்கனவே ஒரு நிலையில பணம் சம்பாதிக்க முடியாமல் இருந்தவர்கள் இன்னும் சில விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் முன்னேற்றத்தை அடையணுங்க, இப்படியே இருந்துகிட்டு இருந்தா எப்படிங்க என்கின்ற மாதிரி தன்னைத்தானே கூர்த்தீட்டிக் கொள்ள, தன்னைத்தானே சீர்படுத்தி கொள்ளும் முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்கள் இன்றைக்கு சிறியவர்களை பார்த்து சொல்லக்கூடிய வாக்கு பலிதம் ஏற்படும் என்பதால் உங்களுடைய பேரன் பேத்திகளையோ உங்களுடைய மகன் மகளையோ நல்வாழ்த்து சொல்லி ஆசைகளை கொடுக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வேற்று மத நண்பர்களின் மூலமாக ஏதேனும் நல்லவைகள் ஆதாயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியை குருவும் சுக்கிரனும் வலுத்து பார்க்கிறார்கள். ராசியிலேயே கேது இருக்கிறார் இல்லையா? உலோகம் சார்ந்த தொழில் அமைப்புகள், ஓசை எழுப்பக்கூடிய தொழில் நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்று முதல் நல்ல வருமானம் உள்ள மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையும். டிரைவர்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு என்ஜினுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கார் ஓட்டுற, பஸ் ஓட்டுற, சத்தம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய இயந்திரங்களை இயக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல ப்ரொமோஷன், சம்பள உயர்வு மாதிரி சில விஷயங்கள் நடக்குங்க. உண்மையில ராசியை இப்போது குருச்சுக்கரன் ரெண்டு பேருமே வலுத்து பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்களே மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு எதை பண்ணால் எப்படி நல்லா இருப்போம், குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது, வேலை தொழில் வியாபார விவசாய அமைப்புகளில் என்னென்ன புதிய மாற்றங்களை செய்யலாம், இப்படியே போய்கிட்டு இருந்தால் எப்படி, உலகமே அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கு, மாறிக்கிட்டு இருக்கு. நேற்று வரைக்கும் கடைக்கு வந்துக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வீட்டிலேயே ஆர்டர் போட்டு அதை அப்படியே வாங்கிடுறாங்க. அப்போ நம்ம தொழிலை எப்படி முன்னேற்றுறது என்கின்ற மாதிரியான நல்ல சிந்தனைகள் வந்து அந்த சிந்தனைகள் அப்படியே செயல்படக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு செலவு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஐயா, செலவுன்னு ஒன்று பயந்துடாதீங்க. ஏன்னா செலவு பண்ணுறதற்கு ஏற்ற வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இது ஒரு வாரத்திற்குள்ள அப்படியே நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வீட்டிற்கு தேவையான நற்பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வாஷிங் மிஷினு, டிவி போன்ற விஷயங்கள், அல்லது குழந்தைகளுக்கு தேவையான நல்ல செலவு, பெண் குழந்தைக்கு ஒரு 5 சவரம் 3 சவரம் எடுத்து இப்போவே வச்சுக்குவோம் என்கின்ற மாதிரி தங்க விலை தான் ஏறிக்கிட்டே போதுங்களே. இன்றைக்கி ஒரு விலை இருந்தால் நாளைக்கு ஒரு விலை இருக்குது. கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே அப்படியே உச்சாணி கொம்புல போய் தங்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கே இந்த மாதிரியான விஷயங்களில் குழந்தைகளுக்கு தேவையானதாகவோ, கணவருக்கு தேவையானது, மனைவிக்கு தேவையானது, அல்லது வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்கி வைத்துக் கொள்வோம், வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் இருப்போம் என்பது மாதிரியான சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு பணத்தை நல்ல விதமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கும். சிலருக்கு தெற்கு நோக்கிய ஒரு தெற்கு வழிகளில் இருக்கக்கூடிய ஒரு தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த பயணத்தின் மூலமாக ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் நிச்சயமாக இருக்கும். பயணத்தின் முடிவில் பணவரவுகள் வரக்கூடிய ஒரு யோக சுப நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். 11ஆம் இடத்துல இப்போ குருச்சுக்கர தொடர்புகள் இருப்பது என்பது எல்லா நிலைகள்லையும், குடும்பத்திலையும் சரி, வெளியிலையும் சரி, வேலை தொழில் அமைப்புகளையும் சரி, யார் யாரெல்லாம் உங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் எதிரிகளை சாதகமாக நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் அக்கால் உறவுகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து பெரியவங்க உங்களுக்காக கீழே இறங்கி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுடைய தம்பி தங்கைகளுடைய அத்தனை தேவைகளையும் அவர்களுக்கு மூத்தவர்கள் தெரிந்து உங்களுக்காக செய்து கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சட்டப்பூர்வமான போராட்டங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், கோர்ட்டில் ஒரு 10 வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், 5 வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், கீழ் கோர்ட்டில் ஆரம்பித்து நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன், ஆனாலும் என்னுடைய பிரச்சனை எனக்கு சாதகமாக முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி எப்படி ஒரு நல்ல அமைப்பாக இருந்தாலும் கூட சட்டம் வேறு மாதிரியாக இருக்கிறது என்கின்ற மாதிரியான கவலைகளில் இருந்தவர்களுக்கு சிகப்பு நிற கட்டிடங்கள்னு சொல்லப்படக்கூடிய காவல்துறை சட்டம் போன்றவைகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. 11ஆம் இடம் என்பது குடும்ப மேன்மையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம் போன்றது நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. கூடவே விவசாய பெருமக்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கும். தென்னை மரம் வச்சிருக்கிறேன், பாக்கு மரம் வச்சிருக்கிறேன், வாழை போட்டிருக்கிறேன், கரும்பு போட்டிருக்கிறேன், இந்த மாதிரி எந்த வகை பயிராக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் விவசாய பெருமக்களுக்கு அற்புதமான நல்லவைகள் நடக்கும். வருமானம் கூடுதலாக வரும்ன்றதை தனுசு ராசிக்கார பெருமக்கள் அவ்வளவு பெருமை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் கூட இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகும். ஏற்கனவே இந்த வருஷம் முழுக்கவே போன 2024 இருந்தே இந்த குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்தே கொஞ்சம் கடன் தொல்லைகள் அதிகமாயிடுச்சுங்க. அப்படி இப்படின்னு வாங்கி வியாபாரத்திலே போட்டுட்டேன், எடுக்கவும் முடியல என்கின்ற மாதிரியான ஒரு சோதனை அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய வியாபாரத்தை இன்னும் நம்பலாம், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் இன்னும் கொஞ்சம் லாபம் சம்பாதிக்க முடியும் என்கின்ற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கான அத்தனை அமைப்புகளும் இப்போது உண்டு. அடுத்த வாரத்திலேயே உங்களுக்கு இது வரைக்கும் தடையாக, ப்ரொமோஷனுக்கு தடையாக இருந்த சில பல விஷயங்கள்லாம் அப்படியே நீக்கப்பட்டு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெய்வ தரிசனமே கிடைக்கும். குலதெய்வ தரிசனமாக இருக்கட்டும், அல்லது தெய்வத்துக்கு நிகரான ஆசான்கள், சித்தர்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த சித்தர்கள் மேல கொஞ்சம் ஈடுபாடு ஏற்பட்டு உண்மையான சித்தர்களை தரிசிக்கக்கூடிய அமைப்புகள், சிலருக்கு குருவிடமிருந்து தீட்சை பெறக்கூடிய அமைப்புகள்னு சொல்லிட்டு ஆன்மீக அமைப்புகள் பெரும்பாலான மகர ராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக செயல்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அம்மன் வழிபாடு இன்னைக்கு கை கொடுக்குங்க. அதிலும் மேல்மருவத்தூர் போன்ற ஒரு அம்மன் வழிபாடுகளை இன்றைக்கு செய்யக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்களாக இருப்பீங்க. அம்மன் அருள் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுறது, சொந்த ஊருக்கு ஒரு எட்டு போயிட்டு சொந்த ஊரில் நம்முடைய கோயிலில் போய் கும்பிட்டுட்டு வந்துடுவோம், அல்லது அந்த அம்மன் இருக்கக்கூடிய திசை நோக்கி வணங்குவோம் என்பது மாதிரியான ஆன்மீக முன்னேற்பாடுகள், ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா காசி, கயா, கங்கா போகிற அமைப்புகளில் சின்னவங்க கூட்டிகிட்டு போகலாம், ஒரு கும்பமேளா அடுத்த அமைப்புகளுக்கு அது பார்க்கலாம் என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு நிலையில ஆன்மீக எண்ணங்கள் தூக்கலாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க, ஒரு அதிர்ஷ்டத்துக்காக சொல்லுவாங்க. என்னமோ ஒரு ஃப்ளூக்கில் நம்ம ஒன்று ஆரம்பித்தோம், அது நமக்காக அப்படியே சரியாக வந்து முடிஞ்சிருச்சுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாவே கும்பராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் அதிர்ஷ்டமா இல்லைங்களே, ஜென்மச்சனி போட்டு நம்மளை புரட்டி எடுத்து விட்டது அப்படிங்கிறதான உண்மை. அதுவும் முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியான பல பேர் கும்பராசியில் ஒரு 80% பேருக்கு பணம் இல்லை, நல்ல உறவுகள் இல்லை, நட்புகள் இல்லை, யாரும் கை கொடுக்கல, வேலை தொழில் போன்றவைகள் பாதிப்பு, மனசே பாதிப்பு, ஒரே அழுகை, இந்த மாதிரியான நிலைமைகள் எல்லாமே இன்றிலிருந்து அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 வாரத்திலேயே வந்து அந்த சனி பெயர்ச்சி நடக்க இருப்பது உங்களுக்கு ஜென்மச்சனி விலக இருக்கு இல்லையா, இந்த ஜென்மச்சனியின் விலகிறதன் மூலமாக நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. விலகன சொந்தம் திரும்பி வருவது, விலகிய நட்புகள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எந்த இடத்துல பணத்தை தொலைச்சிங்களோ அந்த இடத்துல இருந்து ஓரளவுக்காவது திரும்ப அந்த பணம் வருவது என்பது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாலினத்தவர்கள் நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ஆணுக்கு பெண் கை கொடுப்பது, பெண்ணுக்கு ஆண் கை கொடுப்பது என்பது போன்ற புதிய நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர தொடர்புகள் வலிமையாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக மேலதிகாரிகளாக பெண்களை கொண்டவர்கள் அனைவருக்குமே அந்த மேலதிகாரிகள் மூலமாக, ஒரு எனக்கு மேலே மேனேஜராக இருக்கக்கூடியது மேடமாக இருக்கிறாங்க, ஒரு எம்டியாக இருக்கக்கூடியது மேடமாக இருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து நல்லதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி அலுவலகத்தில் எனக்கு நல்லது செய்யணும்னா அந்த மேடம் தான் செய்யணும் என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் சூழல்களில் இருக்கக்கூடிய ஆண்களான மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே பெண்களின் மூலமாக, உயர்நிலைகளில் இருப்பவர்களின் மூலமாக நல்ல அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த வாரத்திலேயே இந்த பலன் நடக்கக்கூடிய அமைப்பாக ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குதுங்க. கணவன் மனைவி உறவு கூட இன்றைக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். இளைய பருவத்தினருக்கு திருமண அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு 4 பேர்ல யாரை தேர்ந்தெடுக்கலாம், ஒரே குழப்பமா இருக்கு, அப்பா ஒன்று சொல்றாங்க, அம்மா ஒன்று சொல்றாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை துணையை சரியாக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு யோக நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயரை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, குருவும் சனியும் வக்கரம் அடைஞ்சா ஒரு மாதிரி கெட்டதுன்னு சொல்றாங்களேயா, இது உண்மையா அப்படின்னு கேட்கிறார். முதல்ல இந்த வக்கரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாலே, வருடத்திற்கு ஒரு 4 மாதம் 4.25 மாதத்திற்கு கிரகங்கள் வக்கரம் அடைவது என்பது ஒரு இயற்கை சூழல்ல வரக்கூடிய ஒரு ஜோதிடத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. பூமி வந்து பாருங்க, 2 பக்கம் ஒரு இடத்துல வளையும். அதாவது ஆடி மாசமும் தை மாசமும் சூரியனுக்கு பக்கத்துல போயிட்டு சூரியனுக்கு கிட்டத்துல எதிரில் போயிட்டு கொஞ்சம் வளையிற தன்மை அமைப்புல இருக்கும். பூமியே ஒரு நீள்வட்ட பாதையில தானே சுத்தி வருது. அந்த நீள்வட்ட பாதையில 2 முனை இருக்குங்க இல்லையா? அந்த 2 முனையில பூமி வளையும் போது எதிரில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன், அதாவது இன்னும் தெளிவா சொல்ல போனா அந்த செவ்வாய் சனி ராகு போன்ற வெளிச்சுற்று கிரகங்கள் நம்முடைய பார்வையிலிருந்து பின்னோக்கி போவதை மாதிரி தெரியக்கூடிய ஒன்றை தாங்க வக்கரம்னு சொல்றோம். இதை ஜோதிட ரீதியா வக்கரமானால் உக்கிர பலன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வக்ரம் என்பது ஜோதிட சாஸ்திரத்துல இயல்புக்கு மாறானது அப்படிங்கிற ஒரு தன்மையை தான் கொடுக்குதே தவிர பின்னோக்கி போவது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல கொடுக்கலங்க. ஏன்னா எந்த கிரகமும் பின்னோக்கி போகாதுன்றது நமக்கு விஞ்ஞான ரீதியாகவே நன்றாக தெரியும். பின்னோக்கி போவது மாதிரியான ஒரு தோற்ற அமைப்புகள் பூமியின் சுற்றுப்பாதையிலையும் அந்த கிரகத்துடைய பக்கத்து சுற்றுப்பாதையிலையும் வர்றதுனால தாங்க தெரியுது. அப்ப இயல்புக்கு மாறானது அப்படின்னு சொல்லும் போது அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்களே அதை கொடுத்துடுறதில்ல. இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு சனி வக்கரமானாலோ குரு வக்கரமானாலோ தீமைகள் எதையும் கண்டிப்பாக தந்து விடுவதில்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதே நேரத்தில் ஜோதிடத்துல இன்னொரு கருத்து சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த கருத்து கூட ஓரளவுக்கு அப்படி ஒன்றும் சரியா பொருந்தி வர்ற மாதிரியும் தெரியல. நீச்சனான கிரகங்கள் வக்கரமடைஞ்சா உச்சம்னு சொல்லப்பட்டிருக்கு. உச்சமான கிரகங்கள் வக்கரமடைஞ்சா நீச்சம், அதாவது தலைகீழ் பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஆனா இது கூட ஆய்வு செய்து பார்க்கும்போது உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உச்ச பலனையே தருகிறது, நீச்சன் எப்போதும் நீச்ச பலனையே தருகிறார் என்பது ஏராளமான நூற்றுக்கணக்கான ஜாதகங்கள், ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது தெரியத்தாங்க செய்யுது. ஆக வக்ரம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வாகத்தான் நீங்க எடுத்துக்கணும். ஆட்சி வக்ரம், அதே நேரத்தில் உச்ச வக்ரம் என்கின்ற அமைப்புகள்ல சுபத்துவம் அடைந்திருந்தால் அந்த கிரகத்துடைய தன்மைகள் எந்த விதத்திலையும் மாறுறதில்லை. அதே மாதிரி உச்ச வக்கரத்தை அடைந்திருக்கிற கிரகங்கள் நீச்ச பலனையும் கண்டிப்பாக தந்து விடுவதில்லை. ஆகவே இந்த வக்ரம் என்பதை, அதாவது உண்மையில ஷட்பலத்துல கால அயன சேஷ்ட பலம் என்கின்ற அமைப்புல ஒரு சிறிய மாற்றமாகத்தான் இந்த வக்கர அமைப்புகள் சொல்லப்படுகிறதே தவிர மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துறதில்லை. இப்ப நீங்க கேட்ட மாதிரி வக்கரம் அடைஞ்சா அந்த கிரகம் தீமையை கொடுத்துரும் என்பதெல்லாம் ஷட்பலத்துல சொல்லப்படலைங்க. அதுவும் ஒரு நிலை என்பதாகத்தான் இங்கே ஷட்பலத்துல சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல அதை பார்த்துவிட்டு வக்கரமடைந்திருக்கின்ற கிரகம் ஸ்தான பலத்தை அடைந்திருக்கிறதா, பகை போன்ற அமைப்புகள் இருக்குதா, அஸ்தமனம் அடைந்திருக்கிறதா, கிரகணம் அடைந்திருக்கிறதா என்பதற்கு மட்டும்தான் நீங்க கண்டிப்பான பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த வக்கரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறதாங்க உண்மை. இதை விட மேல என்ன ஒண்ணு சொல்லலாம், அந்த கிரகம் வக்கரம் அடைந்திருக்கிறதோ என்ன அடைந்திருக்கிறதோ சுபத்துவமாக இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட கிரகமாக இருந்தாலும் மனிதனுக்கு தேவையான நல்ல பலன்களை செய்கிறது என்பதுதான் உண்மை. அதே நேரத்துல நல்ல கிரகம் கூட வக்கரமடைந்தோ வக்கரமடையாமலோ இருக்கும் பொழுது பாபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய சனி ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்திலிருந்து அல்லது இருள் சம்பந்தப்பட்ட அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து இருக்கும்போது தீய பலன்களை கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே வக்கரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டு நான் இப்போது சொன்ன அந்த அஸ்தமனம் கிரகணம் போன்ற நிலைகளை அந்த கிரகம் அடையாமல் இருந்தாலே நற்பலன்களை தரும் கண்டிப்பாக என்பது உண்மை. வக்கரமடைந்த கிரகங்கள் தீய பலன்களை தரும் என்பது உண்மையில நிரூபிக்கப்படாத ஒன்றாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறது. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.